நம்மளுக்கு எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மழைக்காலங்களில் எப்படா சூரியன் வெளியே வரும், எப்படா துணியை காய போடலாம், ஏன்னா இந்த சில்னஸ் கிளைமேட்லேருந்து கொஞ்சம் வெயில் அடித்தா நல்லா இருக்குன்ற மாதிரி யோசிக்க தோணும். ஆனால் நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு நாட்டில் பார்த்தோம் அப்படின்னா 6 மாதத்துக்கு மட்டும்தான் வெயில் அடிக்கும். அடுத்த 6 மாதத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா வெயிலே அடிக்காது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சூரிய ஒளி இந்த ஏரியாக்குள்ளேயே வராது. அது எப்படிப்பா சூரிய ஒளி இந்த ஊர் மேலே உழுகாமல் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இந்த ஊர் மேலே இருக்க சிறப்பு. பின்னர் காலப்போக்கினால் டெக்னாலஜியை பயன்படுத்தி தான் பார்த்தோம் அப்படின்னா சூரிய வெளிச்சத்தையே இந்த ஊருக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஊருக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு இது எடுத்துக்கிட்ட வருடம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு ஆயிருக்கு இந்த சூரிய ஒளியை இந்த ஊருக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு. இப்படி எந்த ஊர் எங்கே அமைஞ்சிருக்கு, எதனால் இதுக்கு சூரிய ஒளி வரலை, 100 வருடத்துக்கு அப்புறம் எப்படி சூரிய ஒளி கொண்டு வரப்பட்டது, இதை பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். மிஸ்டீரியஸாக இருக்க ஊரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தா ஜுஹான். இந்த ஜுஹான் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நார்வேல இருக்கக்கூடிய ஒரு மலை முகட்டில் தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ஊர் அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு ஊர் மலை முகட்டுக்குள்ள அமைஞ்சனால பார்த்தோம் அப்படின்னா 6 மாசத்துக்கு மட்டும்தான் சூரியன் மலைக்கு மேலே இருக்கும்போது சூரிய வெளிச்சமானது ஊருக்குள்ள வரும். பின்னர் சூரிய ஒளி அந்த மலைக்கு பின்னாடி போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஊரே மொத்தமாக இருள் சூற ஆரம்பிச்சிடும். இந்த 6 மாசமும் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வின்டர், அதாவது குளிர் நேரமாக தான் இருக்கும். அங்க இருக்க மக்கள் அவங்களோட வருஷத்துல முழு வருஷமும் சூரியனை பார்க்கறதுக்கு அவங்களுக்கு எடுத்துக்கிட்ட வருடம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 100 வருடங்கள். சூரியனே வராதது எப்படிப்பா கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு நம்ம 1913க்கு போகணும். 1913ல இந்த ஜுஹான் நகர்ல இருக்கக்கூடிய ஒரு மனிதரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சாமைடி. சாமைடி என்ன சொல்றாரு அப்படின்னா நம்ம ஊருக்குள்ள வெளிச்சம் கொண்டு வரல, சூரிய வெளிச்சத்தை எப்படி நம்ம ஊருக்குள்ள திருப்பணும் அப்படின்னா ஊருக்கு எதிரில் இருக்க மலையில நம்ம சூரிய வெளிச்சம் படுற மாதிரி கண்ணாடிகளை நிறுத்திட்டோம் அப்படின்னா அந்த கண்ணாடியில படுற சூரிய வெளிச்சம் பார்த்தோம் அப்படின்னா பிரதிபலிச்சு நம்ம ஊருக்குள்ள விழுகும். இப்படி விழுந்தது அப்படின்னா வின்டரை கொஞ்சம் சமாளிக்கலான்ற மாதிரி ஐடியா சொல்றாரு 1913ல. பட் இந்த 1913ல இது எக்ஸிக்யூட் பண்றதுக்கான வழி இல்லாம இருந்தது. அதுக்கப்புறமா 1928ல என்ன நார்க் ஹைட்ரோன்றவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஊர்ல எல்லாம் ரோப் கார் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு ரோப் கார் அமைப்பை பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஒரு ஊருக்குள்ள அமைக்கிறாங்க. அது இந்த ஊர்ல இருந்து அந்த மலை உச்சிக்கு போற மாதிரி. இந்த ஒரு வின்டர் சீசன்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இங்க இருக்க மக்கள் கொஞ்சம் கொஞ்சம் பேரா அந்த ரோப் கார்ல ஏறி போய் மலை உச்சிக்கு போயிட்டு அந்த சூரிய வெளிச்சத்தை வாங்கிட்டு திருப்பி ஊருக்குள்ள வந்துகிட்டு இருந்தாங்க. இதே கொஞ்ச காலங்கள் உருண்டோட இது ரொம்ப அஃபோர்டபுளா இல்லைன்றதுனால அப்புறமா 2005வது வருடம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மார்டின் ஆண்டர்சன்றவர் என்ன சொல்றாரு அப்படின்னா கண்ணாடியை வைக்கிறது மூலியமா நம்ம ஊருக்கு சூரிய ஒளியை கொண்டு வர முடியுமான ஐடியாவை 2005ல சொல்றாரு. அப்புறமா 2005ல அந்த வேலைகள் தொடங்கப்பட்டு கிட்டத்தட்ட 2013வது ஆண்டுல தான் பார்த்தோம் அப்படின்னா 3 கண்ணாடிகள் பார்த்தோம் அப்படின்னா எதிர்புறத்துல இருந்த மலையில அமைக்கப்படுது.
அமைக்கப்பட்ட கண்ணாடிகள் பார்த்தோம் அப்படின்னா கம்ப்யூட்டர் மூலமா இயக்கப்படுது. எப்படி இயக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய நகர்வுக்கு ஏற்ற மாதிரி இந்த கண்ணாடிகளும் நகர்த்தப்படுது. கண்ணாடிகள் நகர்வதன் மூலமா சூரிய ஒளி இந்த கண்ணாடியில பிரதிபலிச்சு இந்த ஊருக்குள்ளேயும் வர மாதிரி செட் பண்ணப்படுது. கிட்டத்தட்ட 100 வருட தவத்திற்கு அப்புறமா தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஊர் மக்களால கொஞ்சமாச்சு இந்த சூரிய வெளிச்சலை பெற முடிஞ்சது. இது மாதிரி இந்த ஊர் மட்டும் இல்ல, இத்தாலியிலையும் பார்த்தோம் அப்படின்னா இது மாதிரி ஒரு ஊர் இருக்கு. இதுலயும் இதே மாதிரி சேம் சினாரியோ. அதை பத்தியான வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதற்கான லிங்கை கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன்.